Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானுக்குரிய நாள். ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுங்க. நம்ம வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி, 8/12/2024, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 23ஆம் நாள். இன்றைக்கி வந்து சப்தமி திதி, அஷ்டமி திதி வந்து சப்தமி அஷ்டமி திதி இன்றைக்கின்னு போட்டிருக்கு. வளர்பிறை மருத்துவ குறிப்பு. வேப்பிள்ளையை கருவேப்பிள்ளையை அரைத்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தலையில் தேய்த்து வர முடி அடர்த்தியாகவும் கருப்பாகவும் வரும். அதுலேயே மருதாணி இலையும் சேர்த்துக்கலாம், மருதாணி இலையும் சேர்த்துக்கலாம், செம்பருத்தி இலையும் சேர்த்துக்கலாம். வளர்ச்சியை நோக்கி நடைபோட்டு வரலாறில் இடம் பிடி. வந்து இன்றைக்கு சூரிய உதயம் வந்து 6:17. இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் வந்து கடக நட்சத்திரத்துக்கும் பூச கடக ராசி பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. இன்றைய விசேஷம் ஒன்றும் இல்லை, ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சன சேவை. ராசி பலன் இன்றைய மேஷம் உற்சாகம், ரிஷபம் விவேகம், மிதுனம் நன்மை, கடகம் ஆதரவு, சிம்மம் போட்டி, கன்னி பணிவு, துலாம் நற்செயல், விருச்சிகம் கவலை, தனுசு மேன்மை, மகரம் சுகம், கும்பம் வரவு, மீனம் எதிர்ப்பு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஞாயிற்றுக்கிழமை 23ஆம் நாள் துர்காஷ்டமி, பானு சப்தமி, விஜயதசமி. இன்றைக்கி வந்து இதில் போட்டிருக்கு பஞ்சாங்கத்தில் துர்காஷ்டமி, பானு சப்தமி, விஜயதசமி. திருக்கார்த்திகை தீபம் வந்துவிட்டது. நாமெல்லாம் ரெடி ஆகிட்ருக்கோம். நம்ம முதல்ல விளக்கை வந்து தண்ணியில் போட்டு நல்லா பழைய விளக்காக இருந்தாலும் எண்ணெய் பிசுக்கோடு இருந்தாலும் தண்ணியில் போட்டு சோப்பு தூள் போட்டு நல்லா கழுவிட்டு அதற்கு பிறகு மஞ்சள் குங்குமம் வைத்து திரி போட்டு நல்லெண்ணெய் தீபம் சாமி முன்னாடி ஒரு நெய் தீபமாவது ஏற்றுங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. நல்லெண்ணெய், ஆனால் கடலெண்ணெயெல்லாம் போட்டுறாதீங்க. நல்லெண்ணெய் இல்லாட்டினா நெய் போடுங்க. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும்.
ஏதோ ஒரு இதை வந்து சொல்லிட்டுங்க. இன்றைக்கி வந்து என் கையில் டக்குன்னு எடுத்தோன்னே ஹனுமன் சாலிசா கிடச்சிருக்கு. அதனால் எல்லோரும் ஹனுமன் சாலிஸா பாராயணம் பண்ணுங்கள். ராம் ராம் ராம்னு சொல்லுங்கள். உடம்பு முடியாதவங்களுக்கெல்லாம் அனுமன் கூடயே இருப்பார். நம்மளோட நோய் நொடிகள் வந்து தீர்ந்து நல்லாயிருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹனுமன் சாலிஸா பாராயணம் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் வந்து ஜோதி நான் வந்து ஒரு முக்கியமான இது ஒன்று எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நான் என்னுடைய உங்களுக்கு சேலத்தில் ஏதாவது ஒரு பொருள் தேவைன்னா எனக்கு சொல்லுங்கள். என்னோடய ஃபோன் நம்பர் ஒரு ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைனாலும் என்னோடய ஃபோன் நம்பரை கொடுக்குறேன். என்னோடய ஃபோன் நம்பர், என்னோடய பேங்க் அக்கௌண்ட் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜிபே பண்ணிங்களா உங்களுக்கு என்ன பொருள் தேவையோ அதை நான் வாங்கி அனுப்புகிறேன். அதே மாதிரி சுவாமிக்கு வந்து நிறைய கோவில்கள்லாம் இது நடந்துகிட்ருக்கு. இங்கே சேலத்துலேயே ஏதோ ஒன்று உங்களால் முடியலனாக்கா எனக்கு ஜிபே பண்ணிங்கன்னா நான் ஏதாவது அந்த சுவாமிக்கு வாங்கி கொடுக்கறதோ செய்கிறதோ நான் செய்கிறேன். 50 ரூபா உங்களால் கொடுக்க அனுப்புனீங்கன்னா கூட அதற்குரிய பொருளை நான் அனுப்புகிறேன். அதற்கு என்ன ஏதுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். என்னோடய ஃபோன் நம்பர், பின் நம்பர், என்னோடய பேங்க் அக்கௌண்ட் இது கொடுக்குறேன். நீங்கள் அந்த பொருள் வாங்கி நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். முடியாதவங்களுக்கு இருந்ததுனாலும் அதில் நீங்கள் ஒரு 10 ரூபாய் 20 ரூபா கொடுத்தா போதுமானது. அதில் ஏதாவது ஒரு மாதம் ஆனாக்கா எனக்கு ஒரு வருமானம் வந்ததுனாக்கா அது என்னுடைய கடனை கட்டுறதுக்கு வழிதுணையாக இருக்கும். நியாயமாக நேர்மையாக ஒரு ஒரு நல்ல முறையில் தான் இது பண்ணுவோம். நீங்கள் பார்த்து ஒரு 10 ரூபாய் 20 ரூபா கொடுத்தா போதும். நான் எந்த ஒரு பொய் பித்தலாட்டமும் எதுவும் நான் பேச மாட்டேன். எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. உண்மையாக நம்ம உழைக்கிறோம், அதுக்கு நமக்கு உரிய காசை அவங்க பார்த்து கொடுத்தா சரி. அந்த மாதிரி தான் நான் இது பண்ணுவேன். நியாயத்தோடு வாழ்ந்தால் தான் கடவுள் கொடுக்குற எந்த ஒரு இதுவும் கிடைக்கும். அதே மாதிரி நான் வந்து இந்த நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக ஏதாவது ஒரு கோவிலுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலான்னு இருக்கேன். நீங்களும் வாங்க, நீங்களும் நேரில் வாங்க. வந்து அதை நாம் ஏதாவது முடிந்ததை ஒரு கோவிலுக்கோ என்னாவது ஒரு அன்னதானமோ ஏதோ ஒரு பொருள் ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்கலாம், செய்யலாம், நம்ம செய்யலாம். நேர்மையான எண்ணங்கள், நேர்மையான சிந்தனைகள், அதுதான் நமக்கு வந்து நம்ம உழைச்சோன்னா முன்னெல்லாம் கடை போட்டுவேன், இப்போல்லாம் அவங்க அதெல்லாம் ஒரு இதாகி போச்சு. அதனால் இதை நீங்கள் எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ நான் தேவையானதை நான் வாங்கி அனுப்புகிறேன். நீங்கள் அதில் நியாயமாக இருந்தால் மட்டும் அதை செய்யுங்க.
இல்லை இது கரெக்டு தான், இது நல்லது தான், இது நேர்மையானது தான், இது நல்லா இருக்குது அப்படின்னு செய்தால் மட்டும் இது பண்ணுங்கள். 50 ரூபா கொடுத்தா கூட அதற்குரிய பொருளை வாங்கி நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இல்லை இது பரவாயில்ல, இது நல்லாயிருக்கு, இது சரி அப்படின்னு நீங்கள் நினச்சா மட்டும் இது பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா கூட சொல்லுங்கள். எனக்கு அனுப்புனீங்கன்னா அதை நான் வாங்கி சேலம் ஒன்றில் தான், சேலத்தில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு தேவைன்னா நான் வாங்கி அனுப்புகிறேன். உங்களுக்கு எதுனாலும் எந்த உதவினாலும் நான் பண்ணுறேன். அதற்குரிய ஏதோ ஒரு 10 ரூபாய் 20 ரூபா கொடுத்தா கூட எனக்கு போதுமானது. அது எனக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இப்போ எல்லாருமே ஒரு ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க. நம்ம யார் என்ன கஷ்டம்னு சொல்ல முடியல விற்கிற விலைவாசியில். அதனால் நாம்பளும் அந்த ஒரு இதில் இருந்தோன்னா நம்மளும் நம்மளோட கஷ்டங்கள் அடையும். அதே மாதிரி எந்தாவது ஒரு கோவிலுக்கோ என்னாவது செய்யலான்னாலும் வாங்க, நீங்களும் வாங்க, நம்ம சேர்ந்து இது பண்ணலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றையோட புதிய ஒரு இது, புதிய தகவல், புதிய ஒரு இது. இன்றைக்கி வந்து நம்ம ஜோதிடத்தை வாஸ்து சாஸ்திரத்தை பற்றி நிறைய போட்டிருந்தேன். நீசபங்கமாக வருது, கோச்சாரத்தை பற்றி போட்டிருந்தேன். அடுத்தது வந்து இன்னொன்று நம்ம என்ன பண்ணலான்னா, திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம்னு இருக்குது. அதாவது திருக்கணித பஞ்சாங்கம் ஜாதகம் எப்படி கணிக்கிறதுன்னு, பிறந்த நேரம், பிறந்த தமிழ் மற்றும் ஆங்கில தேதி, பிறந்த ஊர், பிறந்த வருடத்திற்கான சுத்த திருக்கணித பஞ்சாங்கம் ஆகிய விவரங்கள். சுதேசமணி காண்பது ஃபஸ்ட்டு ஜென்ம லக்கணம், சுதேசமணி காண்பது, சூரிய உதயாதி நாளிகை காண்பது, ராசி பரிமாண இருப்பு காண்பது, லக்கணம் நின்ற ராசி காண்பது, லக்கணம் நின்ற நட்சத்திர பாதம் காண்பது, ஜென்ம நட்சத்திரம் காண்பது, ஆதியந்த பரமநாளிகை காண்பது, ஜென்ம நட்சத்திர பாதம் காண்பது, ஜென்ம நட்சத்திர பாதம் என்ற ராசி காண்பது, திசாபுத்தி காண்பது. இதுதான் நம்மளுடைய வாக்கிய அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி. வாக்கிய பஞ்சாங்கப்படியும் நம்ம ஜாதகம் கணிக்கிறது எப்படின்னு சொல்லலாம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. நமது பூர்வ புண்ணியத்தில் நாம் செய்த பலாபலனிற்கு ஏற்றவாறே நமது இந்த அந்த ஜாதகம் வந்து அதனுடைய பொருள் வந்து அதுதான். நமது பூர்வ புண்ணியத்தில் நாம் என்ன செய்தோம், பாவ புண்ணிய பலன்களுக்கு ஏற்ப இந்த ஜாதகம் வந்து நம்ம வந்து நமக்கு அமைந்திருக்கிறது என்பதனோட பொருள்.
உத்தராயணம் தட்சிணாயனம் நம்ம எல்லாமே பார்த்துருக்குறோம். ராசி மண்டலம் இதில் வந்து நம்ம ஒவ்வொன்றுக்குரிய 27 நட்சத்திரங்கள் பார்த்துருக்குறோம். உச்ச நீச வீடும் பார்த்துருக்குறோம், பார்த்துட்டோம். ராசி மண்டலம் நான் வந்து உங்களுக்கு வந்து கிழக்கு திசையா வடக்கு திசையா என்ன ஏதுன்றதுக்காக இது சொல்கிறது. அது எப்படிங்கிறத மேஷம் வந்து 0லேருந்து 30 டிகிரி, ஆண் ராசி, சரம் ராசி, நெருப்பு ராசி. 2 ரிஷபம் பெண் ராசி, ஆண் பெண் இப்படி வரும். ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண்னு வரும். ஸ்திரம் சரம் ஸ்திரம் உபயம், சரம் ஸ்திரம் உபயம். ரிஷபம் வந்து பெண் ராசி, ஸ்திர ராசி, நிலராசி. டிகிரி வைஸில் 30 டு 60. மிதுனம் வந்து ஆண் ராசி, உபயம், காற்று ராசி, டிகிரி வந்து 60 டு 90. கடகம் வந்து பெண் ராசி, சரம் ராசி, ஜலராசி, ஜலம்னா நீர் ராசி, 90 டு 120. 5 சிம்மம் ஆண் ராசி, ஸ்திரம், நெருப்பு ராசி. கன்னி 6 கன்னி ராசி, 150 டு 100, அதாவது 30 30 டிகிரி ஒரு ஒரு கட்டத்துக்கும் வரும். பெண் ராசி, உபயம், நிலராசி. துலாம் ஆண் ராசி, சரம், காற்று ராசி. விருச்சிகம் பெண் ராசி, ஸ்திரம், ஜலராசி. தனுசு ராசி ஆண், உபயம், நெருப்பு ராசி. மகரம் பெண், சரம், நிலராசி. கும்பம் ஆண், ஸ்திரம், காற்று ராசி. மீனம் பெண், உபயம், ஜலராசி. இது வந்து அதே மாதிரி உங்களுக்கு திசைகள் வந்து அது போட்டிருந்து அது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். என்னால் முடிந்த இதை நான் செய்கிறேன். இதையும் நீங்கள் இது பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.